அரசு நிலம், நெடுஞ்சாலை மற்றும் நீர்நிலைகளின் மீதுள்ள ஆக்கிரமிப்புகளை அகற்றுவதற்கு மதுரை உயர்நீதிமன்றம் கொடுத்த மிக முக்கிய தீர்ப்புகள்ல இதுவும் ஒரு வகையான தீர்ப்பு. உண்மையிலே இந்த தீர்ப்புல என்ன சொல்றாங்க அப்படின்னா, கவர்மெண்ட் லேண்ட் அதை ஆக்கிரமிப்பது மிகப்பெரிய ஒரு குற்றம், இது ஒரு திருட்டுக்கு சமமானது அப்படிங்குது. அடுத்து என்ன சொல்லுது அப்படின்னா, அப்படி ஆக்கிரமிப்புகள் இருக்கும் பட்சத்தில் அதை 12 வாரத்திற்குள் சம்பந்தப்பட்ட அந்த அரசு அலுவலர்கள் அகற்றி ஆகணும் அப்படிங்குது. அடுத்து இந்த அரசு அலுவலர்கள் அதை கண்காணிக்கக்கூடிய அந்த அதிகாரிகள் வந்து அதை அகற்றலை அப்படின்னா அவர்கள் மீது துறை ரீதியான disciplinary action, அதாவது குடிமைப்பணி விதிகள் அதன் மீது ஒழுங்கு மற்றும் மேல்முறையீட்டு விதியின் கீழ் அவர்கள் மீது துறை ரீதியான நடவடிக்கை எடுக்கணும் அப்படிங்கிற ஒரு மிக மிக முக்கியமான ஒரு தீர்ப்பை கொடுத்திருக்கு. உண்மையிலே இந்த வழக்கின் பின்னணி, இந்த வழக்கின் சாராம்சம் என்னன்னு பார்த்தா, மனுதாரருடைய சொந்த நிலத்துல வீடு கட்டி குடியிருந்துட்டு வராரு. அந்த வீட்டுக்கு அவர் போவதற்கு அந்த ஒரு ஸ்டேட் ஹைவே ரோடும் அங்க ஒரு நீர்நிலையும் இருக்கு, அது வழிதான் அவர் போகணும். அதோடைய சர்வே நம்பர் வந்து 350. அதை அந்த நெடுஞ்சாலைத்துறையோட இடத்தை சம்பந்தப்பட்ட சில தனி நபர்கள் வந்து ஆக்கிரமிப்பு செஞ்சிருக்காங்க. அந்த வழியாக இவரை போவதற்கு அனுமதிக்கலை. அவருடைய அடிப்படை உரிமை, அந்த பாதை உரிமையானது மறுக்கப்படுது. இதை எதிர்த்து இதுல இருக்கக்கூடிய அந்த ஆக்கிரமிப்பை அகற்றி எனக்கு பாதை வழிவகுத்து கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி சம்பந்தப்பட்ட நபர் வந்து அந்த வருவாய்த்துறை அலுவலர்கிட்ட புகார் மனு கொடுக்கிறார். அந்த புகார் மனுவை அவர்கள் பெற்றுக்கொண்டு எந்த விதமான நடவடிக்கையும் அவர்கள் மேற்கொள்ளலை என்பதற்காக அவர் என்ன பண்றாரு அப்படின்னா, சென்னை உயர்நீதிமன்றத்தில் ஒரு வழக்கு தொடுக்கிறார். அது ரிட் பெட்டிஷன் மேண்டமஸ் நம்பர் 24679 of 2023. இந்த வழக்கு யாரு எந்த இருவர் பெஞ்சில் போகுது அப்படின்னா, இதுதான் மிக முக்கியமானது. SM Subramanian மற்றும் வி லட்சுமி நாராயணன் நீதியரசர்கள் முன்னிலையில இது விசாரணைக்கு வருது. உண்மையிலே இவங்க ரெண்டு பேர்த்தும் சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது. சில நீதிபதிகளுடைய தீர்ப்பை பார்த்தாலே அதுல சொல்லியிருக்கக்கூடிய அந்த சாரம்சங்கள் வந்து மிக தெளிவாக இருக்கும். பல முன்னணி வழக்குகளையும் பல அரசாணைகளையும் சுட்டிக்காட்டி தீர்ப்பு வழங்கியிருப்பாங்க. பல வழக்குகள்ல அரசாணை இயற்றுவதற்கும் இவர்களுடைய தீர்ப்புகள் வந்து மிக முக்கியமான ஒன்றாக இருந்திருக்கு. அப்படிப்பட்ட அந்த இருவர் பெஞ்சில் இந்த விசாரணைக்கு இந்த வழக்கு வரும்போது அவர்கள் பல விதமான ஒரு காட்டமான ஒரு விவாதங்களை இதுல வச்சுட்டு அந்த வழக்கிற்கு இப்படிதான் நீங்க ஒரு அரசு அலுவலர் செயல்படணும், ஒரு ஆக்கிரமிப்பை அகற்றுவதற்கு நீங்க இந்த மாதிரி நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லி மிக தீர்க்கமான ஒரு தீர்ப்பை கொடுத்துருக்குறாங்க. உண்மையிலே அதுல என்ன சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னா, அந்த நீதிமன்றம் இந்த வழக்கை எந்த மாதிரி பார்க்க அப்படின்னா, ஹைவே மற்றும் வாட்டர் பாடி, ரெண்டாவது கவர்மெண்ட் அந்த அரசு நிலம் மீது ஆக்கிரமிப்புகள் இருக்கும் பட்சத்தில் அதை சம்பந்தப்பட்ட அலுவலர்கள் உரிய முறையில் நடவடிக்கை எடுக்கணும். அப்படி நீங்க நடவடிக்கை எடுக்காதன் விளைவாக பொதுமக்கள் இந்த உயர்நீதிமன்றத்தை நாட வேண்டிய ஒரு அவல நிலை இருக்கு. இதனால் தேவையில்லாத ரிட் பெட்டிஷன் வந்து கோர்ட்ல வந்து குமிஞ்சு கிடக்கு.
இதனால் இந்த நீதிமன்றத்தில் வந்து இந்த வழக்குகளை விசாரணை செய்வதே ஒரு நிலையாக இருக்கு. இதை செய்ய வேண்டிய அலுவலர்கள் இந்த அரசு அலுவலர்கள், சம்பந்தப்பட்ட அந்த அதிகாரிகள். இதற்காகத்தான் பல அரசாணைகளும் பல சுற்றறிக்கைகளும் தமிழக அரசால் இயற்றப்பட்டிருக்கு. அப்படி இருந்தும் அதை யாருமே பின்பற்றலை. உண்மையிலே இவர் கொடுத்த இந்த பெட்டிஷன்ல இந்த வழக்கு சம்பந்தமாக என்ன இருக்கு அப்படின்னா, ஒரு அரசு ஹைவே லேண்ட் வந்து ஆக்கிரமிப்பு செய்யப்பட்டிருக்கு. அதன் வழியாக என்னுடைய சொந்த நிலத்துல இருக்கிற வீட்டுக்கு நான் போகணும், அந்த உரிமை பாதை உரிமையானது மறுக்கப்பட்டிருக்கு, என்னுடைய அடிப்படை உரிமை மறுக்கப்பட்டிருக்குன்னு அவர் கொடுத்திருக்கிறாரு. அப்படி பார்த்தா இது இந்த அரசாணை 64ல வருதுல்ல அப்படின்னு நீதிமன்றம் சுட்டி காட்டுது. அப்படியே அந்த அரசாணை 64 இந்த வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மை துறை 8/2/2022 இந்த பிரத்யேகமாக அந்த அரசாணை இயற்றுது. இந்த அரசாணையில 3 வகையான கமிட்டிகளை, குழுக்களை வந்து ஃபார்ம் பண்ணுது. முதலாவது குழு வந்து டிவிஷனல் லெவல், அதாவது அந்த டிவிஷன் லெவல் மானிட்டரிங் கமிட்டி, அதுல வந்து RDO வந்து சேர்பர்சனா இருக்காரு. இரண்டாவதாக டிஸ்ட்ரிக்ட் லெவல் மானிட்டரிங் கமிட்டி, இதுல வந்து அந்த டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர் வந்து சேர்பர்சனா இருக்காரு. மூன்றாவதாக ஸ்டேட் லெவல் அதாவது மானிட்டரிங் கமிட்டின்னு இருக்கு. இதுல வந்து பாத்தீங்கன்னா சீஃப் செக்ரட்டரி, தலைமைச் செயலாளர் வந்து சேர்பர்சனா இருக்காரு. இப்படியெல்லாம் இருந்தும் இந்த சுற்றறிக்கை வந்து பேப்பர் கமிட்டியாக இருக்கு. தெளிவாக நீதிமன்றம் அதுல சொன்ன வார்த்தை என்ன அப்படின்னா, இப்படியெல்லாம் வந்து செயல்படணும்னு சொல்லி ஒரு அரசாணை இயற்றப்பட்டு அந்த அரசாணையின் மூலம் இத்தனை கமிட்டிகள் இருந்தும் ஒரு ஆக்கிரமிப்பு அகற்றப்படாத மிகப்பெரிய ஒரு அவல நிலை. அனைத்துமே கட்டாயமாக செயல்பட வேண்டும். ஆனால் இங்க இருக்கிற சூழ்நிலையை பார்த்தா அந்த கமிட்டிகள் எல்லாமே பேப்பர் லெவல்ல தான் இருக்கு, ஒரு காகித கமிட்டியாகவே இருக்கு. இப்படி இருக்கக்கூடாது, இவர்கள் கட்டாயமாக செயல்படணும் அப்படின்னு சொல்லி இந்த தீர்ப்புல மிக முக்கியமான ஒரு வார்த்தையை வந்து சென்னை உயர்நீதிமன்ற மதுரை கிளை நீதியரசர்கள் வந்து மிக முக்கியமாக வந்து இதுல சுட்டி காட்டின ஒரு வார்த்தை, பேப்பர் லெவல் கமிட்டியாக இருக்கக்கூடாது. அடுத்து அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, இப்போ ஒரு ஆக்கிரமிப்பு இருக்கு அப்படின்னா உடனடியாக அதை அகற்றுவதற்கு சம்பந்தப்பட்ட அலுவலர்கள் சோகாஸ் நோட்டீஸ் கொடுக்கணும். அந்த சோகாஸ் நோட்டீஸ் வந்த உடனேயே அந்த நபர்கள் சோகாஸ் நோட்டீஸை தூக்கிட்டு உடனடியாக நீங்க நீதிமன்றத்தை நாடக்கூடாது, இது தவறு. அப்ப என்ன பண்ணணும் அப்படின்னா, சோகாஸ் நோட்டீஸ் உங்களுக்கு வந்துச்சு ஒரு ஆக்கிரமிப்பு சம்பந்தமாக அப்படின்னா அது சம்பந்தமாக உங்களோட எக்ஸ்பிளனேஷன் என்று சொல்லக்கூடிய விளக்கத்தை, உங்கள் தரப்பு வாதத்தை நீங்க சம்பந்தப்பட்ட அந்த division level committee, district level committee, state level committee இருக்கு பார்த்தீங்களா, இந்த கமிட்டிட்ட சம்பந்தப்பட்ட அலுவலர்கிட்ட நீங்க விளக்கத்தை கொடுக்கணும். கொடுத்ததுக்கு அப்புறம் அவங்க அதுல திருப்தி அடையலை அப்படின்னா அது சம்பந்தமான டாக்குமெண்ட்டை கேட்பாங்க, நீங்க அந்த டாக்குமெண்ட்டை ப்ரொடியூஸ் பண்ணணும். இதெல்லாம் முடிஞ்சு இதுல உங்களுக்கு ஒரு ஃபைனல் ஆர்டர் வரும். அந்த ஆர்டருக்கும் நீங்க சம்பந்தப்பட்ட அந்த இப்ப டிவிஷன் லெவல் கமிட்டினா அங்க இருக்கக்கூடிய உத்தரவை எதிர்த்து நீங்க ஒரு அப்பீல் வந்து அந்த டிஸ்ட்ரிக்ட் லெவல் கமிட்டியை போகலாம். இல்லை டிஸ்ட்ரிக்ட் லெவல் கமிட்டினா அதை எதிர்த்து நீங்க ஸ்டேட் லெவல் கமிட்டிட்ட போகலாம்.
இப்படியெல்லாம் அப்பீல் போனதுக்கு அப்புறம் அங்கேயும் ஒரு உத்தரவு பிறப்பிக்கப்படும். அதன் பின்பு அதை எதிர்த்து நீங்க நீதிமன்றத்துக்கு வரணும். இதுதான் சரியான ஒரு வழிமுறை, இதுதான் சரியான ரெமிடி. இதை தாண்டி உங்களுக்கு ஒரு சோகாஸ் நோட்டீஸ் கொடுத்த உடனே சம்பந்தப்பட்ட அலுவலர்கிட்ட அது சம்பந்தமான உங்களுடைய வாதத்தை சொல்லாமல், அது சம்பந்தமான எக்ஸ்பிளனேஷன் கொடுக்காம, நீ ஒரு டாக்குமெண்ட்டை கொடுக்காம நீதிமன்றத்தை அணுகுவது சரியான முறையாக கிடையாதுங்குது. அடுத்து இந்த வழக்கை பொறுத்தளவு உயர்நீதிமன்றம் மிக கடுமையான ஒரு வாதத்தை வைக்குது. என்ன சொல்லுது அப்படின்னா, government land grabbing is an offence, it is nothing but a theft. But இந்த அரசு நிலத்தை ஆக்கிரமிப்பு செய்தால் அவர்கள் மீது IPC மற்றும் PNSS கீழ் குற்ற வழக்காக நீங்க வந்து அவர்கள் மீது FIR போடலாம். இது கிரிமினல் கேஸ், அவர்கள் மீது FIR போட தயங்கக்கூடாது. மீண்டும் மீண்டும் அவர்கள் ஆக்கிரமிப்பு செய்யும் பட்சத்தில் அவர்கள் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படணும் அப்படின்னு சொல்லியிருக்கு. ரெண்டாவது, அப்படி இருக்கக்கூடிய அந்த ஆக்கிரமிப்புகளை சம்பந்தப்பட்ட அலுவலர்கள் 12 வாரத்திற்குள் அதை அகற்றணும். நல்லா கேட்டுக்கோங்க, நிறைய நபர்களுக்கு ஒரு ஆக்கிரமிப்பை எவ்வளவு நாட்களுக்குள் நமக்கு அகற்றணும்னு தெரியல, அந்த அரசாணையை சொல்லப்படணும்னு சொல்லக்கூடிய நபர்களுக்கு இந்த ஒரு தீர்ப்பு வந்து முன்னுதாரணமாக இருக்கும். அதாவது ஆக்கிரமிப்பு இருக்கும் பட்சத்தில் புகார் மனு கொடுக்கப்பட்டதிலிருந்து 12 வாரத்திற்குள் கட்டாயமாக அந்த ஆக்கிரமிப்பு அகற்றப்படணும். அடுத்து அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஏற்கனவே இருக்கு பாத்தீங்களா, இந்த மாதிரி நீங்க கமிட்டி ஆரம்பிச்சு அந்த கமிட்டியில ஒரு அரசாணை இயற்றப்பட்டிருக்கு. அந்த அரசாணையில தெளிவாக சொல்லப்பட்டிருக்கு, ஒவ்வொரு மாதமும் அந்த கமிட்டி வந்து கூடணும், கூடி ஒரு பரிசீலனை செஞ்சு எங்க ஆக்கிரமிப்பு இருக்கு என்பதை அவர்கள் கண்டுபிடிக்கணும். அதை தவிர்த்து அவர்கள் டிலே பண்ணுவது அவர்களுடைய பணியில் சுணக்கமாக செயல்படுவதாக கருதப்படும். அப்படி செயல்படுவது வந்து பார்த்தீங்கன்னா அவர்கள் மீது ஒழுங்கு நடவடிக்கை எடுப்பதற்கு வழிவகை செய்யப்படும். அரசு அலுவலர்கள் கட்டாயமாக அந்த அரசு நிலத்தை மீட்டெடுப்பதற்கு 12 வார காலத்திற்குள் அவர்கள் நடவடிக்கை மேற்கொண்டிருக்கணும். இந்த வழக்கை பொறுத்தளவு 12 வாரத்திற்குள் நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அப்ப ஃபர்ஸ்ட் கம்ப்ளைண்ட் வந்து அந்த கம்ப்ளைண்டோ இல்லை ரெப்ரசன்டேஷன் லெட்டரோ ஒரு பொதுமக்கள் கொடுக்குறாங்கன்னா அது சம்பந்தமாக சர்வே பண்ணணும். ரெண்டாவது நோட்டீஸ் கொடுக்கணும், ஃபைனல் ஆர்டர் இஷ்யூ பண்ணணும். அதில் ஆக்கிரமிப்பு இருக்குன்னு தெரிய வரும் பட்சத்தில் அதை கட்டாயமாக எவிக்ட் பண்ணணும். அதையும் தாண்டி தேவைப்படும் பட்சத்தில் கிரிமினல் வழக்கு தொடுக்கப்படணும்னு சொல்லியிருக்கு. அடுத்து மிக முக்கிய ஒரு விடயத்தை வந்து நீதிமன்றம் இந்த வழக்குல பதிவு பண்ணியிருக்கு. என்ன சொல்லுது அப்படின்னா, ராங் அத்தாரிட்டிக்கு மனு கொடுத்தால், அதாவது வேறு ஒரு துறைக்கு மனு கொடுத்தால் கட்டாயமாக அந்த துறை அந்த மனுவை ரிஜெக்ட் பண்ணக்கூடாது, மனுவை தள்ளுபடி செய்யக்கூடாது. சம்பந்தப்பட்ட தாசில்தாருக்கோ இல்லை ஹைவே இன்ஜினியருக்கோ இல்லை PWD பொதுப்பணித்துறைக்கோ இல்லை அப்படின்னா பஞ்சாயத்து நிர்வாகத்திற்கோ இல்லை நகராட்சி நிர்வாகத்திற்கோ மாநகராட்சி நிர்வாகத்திற்கோ கட்டாயமாக அந்த மனு வந்து மாற்றம் செய்யப்படணும். உரிய முறையில் அந்த மானிட்டரிங் கமிட்டி வந்து அந்த மனுவை ஃபார்வர்ட் செய்து அது சம்பந்தமாக ஒரு உத்தரவை பிறப்பிக்கணும். இந்த காமன் மேனுக்கு இது மிகப்பெரிய ஒரு வெற்றியை கொடுக்கணும், அதாவது பொதுமக்களுக்கு இது மிகப்பெரிய ஒரு வெற்றியை கொடுக்கணும். அதை வந்து நீங்க ஒரு எங்களுக்கு கிடையாது, இந்த பொறுப்பை நீங்க தட்டி கழிப்பது ஏற்புடையதாக இருக்காது அப்படின்னு சொல்லி கடுமையான ஒரு தீர்ப்பை வந்து பிறப்பிச்சிருக்கு. உண்மையிலேயே இது நிறைய நேரங்கள்ல வந்து பொதுமக்களுக்கு பயன்படும். இந்த நீதிமன்றம் கடைசியாக என்ன சொல்லுதுன்னா, கம்ப்ளைண்ட் ரிசீவ் ஆயிடுச்சு அப்படின்னா ஆக்ஷன் டேக்ஷன் கம்பல்சரி இருக்கணும். ஒரு புகார் மனுவை பெற்றுட்டீங்க அப்படின்னா அது சம்பந்தமான நடவடிக்கை இருக்கணும். அதை தாண்டி நீங்க வந்து அதை தட்டி கழிச்சுட்டு உட்காரக்கூடாது. அதையும் தாண்டி வெளிப்படைத்தன்மையாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக வருவாய்த்துறை தங்களது அந்த தமிழ்நாடு வெப்சைட் போர்ட்டலில் வந்து எப்போ பெட்டிஷன் வாங்குனீங்க, எப்போ அதை வந்து நீங்கள் ஆக்ஷன் டேக்கன் எடுத்தீங்க, அது சம்மந்தமான எவிக் பண்ணிட்டீங்களா என்பது சம்மந்தமான ஆக்கிரமிப்புகளை நீங்கள் பதிவு செய்தால் அதை வெளிப்படைத்தன்மையோடு எல்லாரும் பார்ப்பதற்கு ஏதுவாக இருக்கும். அதனால் இந்த ஆக்கிரமிப்பு சம்பந்தமாக வருவாய்த்துறை அலுவலர்கள் வெப்சைட்ல பதிவு செய்யணும்னு இந்த வழக்குல சென்னை உயர்நீதிமன்ற மதுரை கிளை நீதியரசர்கள் குறிப்பிட்டிருக்காங்க. உண்மையிலேயே இது வரவேற்கத்தக்க ஒரு வழக்கு தான். உண்மையிலே இந்த வழக்கின் தீர்ப்பை வந்து எல்லாரும் வருங்காலங்களில் பயன்படுத்தணும் என்பதை நம்மளுடைய கருத்தாக பதிவு செய்கிறோம். மீண்டும் இதுபோல ஒரு சட்டம் சார்ந்த காணொலியில் சந்திப்போம். நான் உங்கள் சதீஷ்குமார் குருசாமி. நன்றி.